சிம்பிளாக ஈஸியாக ஹார்லிக்ஸ் மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஈஸியாகவும் பண்ணிடலாம். குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். ஸ்வீட் கடை ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். இது கடைகளில் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நிறைய பபிள்ஸ் இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு முக்கால் கப் கடலை மாவு எடுத்துகிட்டு கால் கப் ஹார்லிக்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பேக்கெட் சின்ன பேக்கெட் ஹார்லிக்ஸ் கூட நீங்கள் போட்டால் போதும். இதில் மைதா இல்லை மில்க் பவுடர் எதுவும் வந்து சேர்க்க வேண்டியதில்லை. அந்த டேஸ்ட்டை ஹார்லிக்ஸே கொடுத்துரும். இப்போது முக்கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மைசூர் பாக்கில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்புன்னு சொல்லலாம். நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஆயில், அதாவது முக்கால் கப்லேயே மீதி இருந்துச்சு, அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது சுகர் சிரப்புக்கு அரை கப் தண்ணி, ஒன்றரை கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். ஸோ வெல்லத்தில் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், mysorepak வீடியோ. அது க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமாக இந்த சேனலையும் நான் போடுறேன். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மைசூர் பாக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்படி வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு வந்து இதில் கொட்டுவோம். ஸோ ஏன் வந்து நம்ம ஆயில் ஊற்றி முன்னாடியே கலந்து வைக்கிறோம் அப்படின்னா, இப்படி வந்து நம்ம அந்த வர கடலை மாவு போடும்போது நமக்கு வந்து கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஸ்டெப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முதல்ல கொஞ்சம் இது குக்காகி வரணும். அதாவது லைட்டாக அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம நெய் ஊற்றிடலாம். ஸோ முதல்ல நீங்கள் ஊற்ற வேணாம். ஏன் அப்படின்னா இதில் ஆயில் இருக்குது, அதனால் கீழே வந்து அடி பிடிக்காது. ஸோ பாருங்கள், நல்லா வந்து பபிள்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு minimum twenty five to thirty minutes ஆகும். இப்போ ஃபுட் கலரை வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடலாம், இல்லை கூட போடாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணி கூட செய்யலாம். ஸோ இப்போது நல்லா பபிள்ஸ் வந்து நல்லா அந்த மணம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ முதல்ல ஒரு முக்கால் கப் நெய் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா கால் கப் நெய் வந்து கடைசியாக ஊற்றுவோம். ஸோ மொத்தமாக ஒரு முக்கால் கப் கடலை மாவு, கால் கப் ஹார்லிக்ஸ், ஒன்றரை கப் சுகர், அதுக்கப்புறமா முக்கால் கப் ஆயில், ஒரு கப் நெய். இதுதான் வந்து இதனோட அளவு.
இது வந்து முதல்ல நம்ம நெய்யை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். நெய் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நெய் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் திரும்ப நாம் வந்து நெய் விட்டு பண்ணுவோம். ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் ஆயில்லையும் நான் mysorepak வந்து போட்டிருக்கேன். டோட்டல் நெய்யே வந்து நான் ரெண்டு கப் ஊற்றியும் mysorepak போட்டிருக்கேன். கேரட் மைசூர் பாக்கிலேருந்து ஆரம்பித்து நிறைய வெரைட்டிஸில் நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பதத்தில் வந்து வரணும்னா நல்ல பெரிய பெரிய பபிள்ஸாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வந்து ஊற்றும்போது நல்லா வந்து நூல் மாதிரி வரும். அதுதான் இதனோட பதம். ஸோ அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ கடைசி ஸ்டேஜ் ஆகும்போது கொஞ்சம் நம்ம சிம்மில் வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா அடி பிடிக்காது. ஸோ நான் இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தடவை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், சைட்லெல்லாம் அப்படியே வந்து ஒட்டாமல் வந்துக்கிட்டுருக்கு. அந்த பபுள்ஸுமே வந்து பாருங்கள் நல்லா வந்து பெருசு பெருசாக வரும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அந்த நூல் மாதிரி வரும். ஸோ லைட்டாக அந்த பொறி பொறியாக வரும்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரேயில் ஊற்றிடணும். முன்னாடியே வந்து ட்ரே வந்து நம்ம செட் பண்ணி வச்சிடணும். நெய் போட்டோ இல்லை பட்டர் ஷீட் போட்டோ. ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது அதாவது நெய் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து நெய்யை அதை வந்து கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க, அதாவது குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. நெய் வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு இருபது நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். ஒரு சில டைமில் மட்டும் ஒன் ஹவர் எடுத்துக்கும். இதை போட்டுட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ இப்போது நம்ம மேலே மட்டும் ஸ்மூத்தன் பண்ணலாம். அதே வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நான் வீடியோக்காக பண்ணுறேன். இதில் வந்து என்ன அப்படின்னா இது சீக்கிரமாக செட் ஆகிடும். நீங்கள் இடையிலேயே வந்து கட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். செட் ஆனதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணேன். ஆனால் நீங்கள் வந்து செட் ஆகிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த பீசஸ் எல்லாம் கொஞ்சம் உடையாமல் வரும். நம்ம பட்டர் ஷீட் போட்டதுனால ரொம்ப ஈஸியாகவே டிமோல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணதுனால நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பீசஸ் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிடுச்சு. அதே சமயம் நீங்கள் கட் பண்ணும்போது ஷார்ப்பான கத்தியை யூஸ் பண்ணி தான் பண்ணணும். ஸோ நம்ம அந்த டின்னில் இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஸ்வீட் கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த தீபாவளிக்கு ஒரே மாதிரி mysorepak வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறையா யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டையும் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த horlicks mysorepak நீங்கள் வந்து கடையில் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ஸோ அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.